நம்ம தனுஷ் படத்தில் நடித்த நடிகர் இவர் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இவருக்கு என்ன ஆச்சு இப்போ அச்சோ அப்படிங்கிற அளவுக்கு சோஷியல் மீடியாவே ஸ்தம்பித்து போயிருக்காங்க. தனுஷோட முதல் படம் thulluvatho ilamai. இவரோட உடல் தோற்றத்தை பார்த்து நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க. அந்த படத்தில் தனுஷை தவிர வேற எந்த ஹீரோவும் இல்லையா, அவங்க கூட நடிச்சிட்டு இருக்க இந்த பையனே வந்து போட்டுக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருப்பாங்க. அந்த பையன் தான் Abhinay. இப்போ வந்து மருத்துவமனையில் ரொம்ப தீவிரமான ஒரு சிகிச்சை பிரிவில் அனுமதிப்பட்டிருக்காரு. இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். thulluvatho ilamai படத்துக்கு அப்புறம் ஜங்ஷன் அப்படிங்கிற படத்துலையும் ஜெயம் ரவினோடைய தாஸ் படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. சில படங்களில் ஹீரோவா நடிச்சிருந்தாலும் அந்த படம் அந்த அளவுக்கு இவருக்கு வந்து கை கொடுக்கலன்னு சொல்லலாம். பெரிய வாய்ப்புகள் இல்லாதால ரொம்ப வறுமையில் போராடிட்டு இருந்தவர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பாரு ஒரு வீடியோவில் வந்து, அம்மா உணவகத்தில் தான் என்னோட சாப்பாடே, அன்னைக்கு நாள் ஃபுல்லாக என்னுடைய உணவே அங்கே தான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவும் வெளியிட்டு அதுவும் வைரலாச்சு. நிலையில் வயிறெல்லாம் வீங்கி ரொம்ப மோசமான உடலில் வந்து பார்க்கவே ரொம்ப வந்து பரிதாபமான ஒரு நிலையில் வந்து அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு இவர். அதாவது என்ன பிரச்சனைனா கல்லீரல் சிரோசிஸ் நோய்க்கு வந்து தீவிரமான நிலையில் இருப்பதாக சொல்றாங்க. சிகிச்சைக்காக 28,50,000 வந்து தேவைப்படுவதாகவும் அதுக்காக உதவி செய்யுமாறு வந்து உருக்கமாக கேட்டிருக்காங்க. ஸோ 43 வயசுல ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு இப்போ மாறி இருக்காரு. அது போல அவருடைய வயிற்று பகுதி அளவுக்கு ரொம்ப அதிகமாக வீங்கிருக்கு. அவருடைய வயிற்று பகுதியிலிருந்து டியூப் மூலமாக சிகிச்சை நடைபெற்று இருக்கு. அந்த வீடியோவை தன்னோட social media பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ரசிகர்களுக்கு பார்க்குறவங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்துருக்காங்க. அவர் கூடிய சீக்கிரம் நல்லா பெறணும் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் பலரும் தங்களது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் பல படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் குரல் கொடுத்துருக்காங்க. அதாவது இவர் பல படங்களில் பார்த்தீங்கன்னா துணை கேரக்டர்லேயும் நடிச்சிருக்காங்க. அதே போல துப்பாக்கி அஞ்சான் திரைப்படத்தில் நடிகர் வித்யுத் ஜாம்வாலுக்கு வந்து இவர் தான் வந்து பின்னணி குரலை கொடுத்துருக்காங்க. இவருக்கு வந்து கூடிய சீக்கிரம் நல்லா பெறணும் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. Thank you.